ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருப்புன்கூரும் திருநீடூரும். திருச்சிற்றம்பலம்.
பிறவாதே தோன்றிய பெம்மான் தன்னை பேணாதார் அவர்தம்மை பேணாதானை துறவாதே கட்டறுத்த சோதியானை தூநெறிக்கும் தூநெறியாய் நின்றான் தன்னை திறமாய எத்திசையும் தானே ஆகி திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிறமாம் ஒளியானை நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாவாறே. பின்தானும் முன்தானும் ஆனான் தன்னை பித்தர்க்கு பித்தனாய் நின்றான் தன்னை நன்றாங்கு அறிந்தவர்க்கும் தானே ஆகி நல்வினையும் தீவினையும் ஆனான் தன்னை சென்றோங்கி விண்ணளவும் தீ ஆனானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நின்றாய நீடூர் நிலாவினானை நீதனேன் என்னே நான் நினையாவாறே. இல்லானை எவ்விடத்தும் உள்ளான் தன்னை இனிய நினையாதார்க்கு இன்னாதானை வல்லானை வல்லடைந்தார்க்கு அருளும் வண்ணம் மாட்டாதார்க்கு எத்திறத்தும் மாட்டாதானை செல்லாத செந்நெறிக்கே செல்விப்பானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நெல்லால் விளைகழனி நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாவாறே.
கலைஞானம் கல்லாமே கற்பித்தானை கடுநரகம் சாராமே காப்பான் தன்னை பலவாய வேடங்கள் தானேயாகி பணிவார்கட்கு அங்கு அங்கே பற்று ஆனானை சிலையால் புறமெரித்த தீயாடியை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிலையார் மணிமாட நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாவாறே.
நோக்காதே எவ்வளவும் நோக்கினானை நுணுகாதே யாதொன்றும் நுணுகினானை ஆக்காதே யாதொன்றும் ஆக்கினானை அணுகாதார் அவர் தம்மை அணுகாதானை தேக்காதே தென்கடல் நஞ்சு உண்டான் தன்னை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நீக்காத பேரொளி சேர் நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாவாறே.
பூணலாப் பூணானை பூசா சாந்தம் உடையானை முடைநாறும் புன்கலத்தில் ஊனலா ஊனானை ஒருவர் காணா உத்தமனை ஒளிதிகழும் மேனியானை சேணுலாம் செழும்பவளக் குன்று ஒப்பானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நீணுலாம் மலர்க்கழனி நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாவாறே. உரையார் பொருளுக்கு உளப்பு இலானை ஒளியாமே எவ்வுருவும் ஆனான் தன்னை புரையாய் கனமாய் ஆழ்ந்து ஆளாதானை புதியனவுமாய் மிகவும் பழையான் தன்னை திரையார் புனல்சேர் மகுடத்தானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிறையார் மணிமாட நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாவாறே. கூரரவத்து அனையானும் குளிர்தண் பொய்கை மலரவனும் கூடிச் சென்று அறிய மாட்டார் ஆரொருவர் அவர் தம்மை அறிவார் தேவர் அறிவோம் என்பார்க்கு எல்லாம் அறியல் ஆகா சீரரவக் கழலானை நிழலார் சோலை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நீரரவ தண்கழனி நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாவாறே. கையெலாம் நெய்பாய கழுத்தே கிட்ட கால் நிமிர்த்து நின்று உண்ணும் கையர் சொன்ன பொய்யெலாம் மெய் என்று கருதிப் புக்கு புல்லுவரால் அகப்படாது உய்யப் போந்தேன் செய்யலாம் செழுங்கமலப் பழனவேலி திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நெய்தல்வாய்ப் புனல்படப்பை நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாவாறே. இகழுமாறு எங்ஙனே ஏழை நெஞ்சே இகழாது பரந்து ஒன்றாய் நின்றான் தன்னை நகல மால்வரைக்கீழ் இட்டு அரக்கர் கோனை நலனளித்து நன்கருளிச் செய்தான் தன்னை திகழுமா மதகரியின் உரிபோர்த்தானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிகழுமா வல்லானை நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாவாறே. திருச்சிற்றம்பலம்.